மூணாம் இடத்திலே கேது, ராசியிலிருந்து மூணாம் இடத்திலே கேது, சகோதரஸ்தானம், அதாவது உங்கள் நண்பர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அதெல்லாம் நீங்கும். அதிபதி புதன், ஐந்தில் புதன், அதே போல ஒன்பதில் ராகு. இந்த பித்திருக்காரியங்கள்லாம் செய்யக்கூடியவங்கெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரர்கள் செஞ்சுக்கணும். சில பணம்லாம் புரளும் உங்களுக்கு. உழைப்பு சார்ந்த விஷயங்களை பணம்லாம் இது வரைக்கும் வராதவங்க உழைச்சும் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு பணம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு உங்க பிள்ளைகள்னால உங்களுக்கு அனுகூலம் நல்ல சிறப்பா உண்டாகும். படிக்க மாட்டேன்னு சொன்ன பிள்ளைகள்லாம் படிக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் சிறப்பா படிக்கும். எந்த விஷயம் சொன்னாலும் தெளிவா சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஒரு அதாவது என்ன தொலைநோக்கு பார்வை கொண்ட இந்த மிதுன ராசி என்பவர்கள் மைனூட்டா இருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பிரப்ரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமாஹ. குருவே சர்வலோகானாம் விஜஜே அவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி நமஹ. Amman Arul TV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் என்பவர் வந்து இந்த ஆசை, அழகு, அழகு சாதன பொருட்கள், இயல், இசை, நாடகம் அனைத்திலுமே சிறப்பு பெற்ற அந்த அந்த விஷயத்துக்கெல்லாம் காரகத்துவம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். நடனம், இசைக்கலைஞர்கள், நாட்டியம், அதே போல பேச்சு திறமை, அதே போல சில பேர் வந்து ஹேண்ட் ரைட்டிங்லாம் அழகா எழுதுவாங்க. இந்த கையெழுத்து, அவங்களுடைய எழுத்துக்கள்லாம் வந்து சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் வந்து ஆதிக்கம் உள்ளவர்களுடைய பார்த்தீங்கன்னா எழுத்துக்கெல்லாம் அழகா இருக்கும். அதே போல இந்த கண்ணாடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய கண்ணாடி சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவர்கள், இந்த வீட்டை அலங்கரிக்கக்கூடிய வேலை பார்வை, இன்டீரியர் ஒர்க், இந்த மாதிரி விஷயத்துக்கு அனைத்துக்குமே காரகத்துவம் வந்து சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் காலபுருஷத்தினுடைய காலபுருஷ வீடான சிம்மத்தில் இருந்து நாலாவது இடமான சிம்மத்தில் இருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருகிறார். அதாவது கன்னிகா ராசிக்கு வருகிறார், புதனோட வீட்டிற்கு வருகிறார். இந்த புதனோட வீட்டிற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறது அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரையிலான நாள் வரை கிட்டத்தட்ட 21 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். அப்பொழுது இந்த மிதுன ராசியினருக்கு என்ன பலன் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு ராசியினுடைய நாலாவது வீடான கன்னிகா ராசியிலே புதன் பகவானுடைய வீட்டிலே சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி ஆகிற காலத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலனை கொடுக்க போகிறார். ஜென்ம குரு இதுவரைக்கும் இருந்து நமக்கு அல்லோல் பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, மிகவும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 21 நாட்கள் ரிலீஃப்னு என்ன சொல்லலாம். உங்களுக்கு 21 நாட்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியாக கிடைக்கும், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு சில சுற்றுலாவுக்கு செல்லக்கூடியவர்கள், இந்த பரீட்சை லீவுக்கெல்லாம் சுற்றுலா செல்வீர்கள். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு, இந்த நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி வீட்டு திருமண வேலைகளுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓய்வை கொடுக்கும் உங்களுக்கு. மிதுன ராசியினருக்கு கொஞ்சம் டிப்ரெஷன்லாம் கொஞ்சம் குறையும். மகிழ்ச்சியா சில நாடகங்கள், சில சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிப்ரெஷன் குறையும். உங்கள் மார்க்கெட்டுகளை அதிகரிக்கும் உங்களுக்கு. அதே போல உங்கள் தாய்க்கு இருந்து வந்த சில பிணக்குகள்லாம் தீரும். உங்கள் தாய்க்கு, பெற்ற தாய்க்கு, அதாவது அம்மாவுக்கு இருந்து வந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், ஆஸ்பத்திரி வைத்தியம், மருந்து மாத்திரை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் குறையும் உங்களுக்கு. உங்கள் தாயார் இடத்துல இருந்து வந்த சில பிணக்குகள், சில சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும். மனைவி இடத்திலே இருந்து வந்த உங்களுக்கு இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். அயல் நாட்டிலே வசிக்கக்கூடியவர்கள், அதே போல வெளி மாநிலத்திலே வசிக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். நாலாம் பார்வை என்பது உங்கள் ராசிக்கு சிறப்பான பார்வைன்னு சொல்லலாம். மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம் சொல்ல மாத்ருஸ்தானம் நல்ல ஒரு சௌக்கியத்தை கொடுக்க போகிறது. இந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் உங்கள் ராசியிலிருந்து 5க்கு சுக்கிரன் வீட்டிலே போயிருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் பற்றி இருக்கிறார். நாலுக்குடையவன் 5இல், அப்ப பரிவர்த்தனை யோகம், அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பா நடக்கும். அதாவது இந்த பெரிய நிர்வாகத்துக்கெல்லாம் அட்வைசரா இருக்கக்கூடியவங்க, ஆலோசனை சொல்லக்கூடியவங்க, நீங்க சொல்றதை அங்க மேனேஜ்மெண்டோ நிர்வாகமோ எடுத்துக்கிடுச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கும். நீங்க சொல்ற விஷயம் சக்சஸ் ஆகும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுல எந்த விஷயம் சொன்னாலும் தெளிவா சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஒரு அதாவது என்ன தொலைநோக்கு பார்வை கொண்ட இந்த மிதுன ராசி என்பவர்கள் மைனூட்டா இருக்கும். இந்த பிஏ, எம்பிஏ இந்த மாதிரி படிக்கிறவங்க பூராமே வந்து எம்ஏ, எம்எட் இந்த மாதிரி படிக்கக்கூடியவங்க பூரா மிதுன ராசிக்காரர்களா, அநேகம் பேர் மிதுன ராசிக்காரர்களா தான் இருப்பீங்க. நல்ல ஒரு பலன் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்க போகிறது. உங்கள் ஜனனகால ஜாதகத்திலே சுக்கிரன் எங்கே இருக்கிறார், உங்க ராசி அதிபதி எங்கே இருக்கிறார், அதே போல உங்க 3ஆம் இடத்திலே கேது, ராசியிலிருந்து 3ஆம் இடத்திலே கேது, சகோதரஸ்தானம், அதாவது உங்கள் நண்பர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அதெல்லாம் நீங்கும். ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிற கருத்து வேறுபாடு பூரா நீங்கிரும். அதனால உங்களுக்கு தொழில் கூடி வரும். கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகிறது. உங்க ஜனனகால ஜாதகத்துல நல்லா சொல்றேன், நீங்க வந்து இதெல்லாம் பொது பலனா எடுத்துக்கணும். பூராமே பொது பலன் தான்.
அவ்வளோத்தையும் நீங்க கவனமா எடுத்துக்கிறணும். உங்க ஜனனகால சுய ஜாதகத்துல எங்கே புதன் இருக்கிறார், எங்கே சுக்கிரன் இருக்கிறார் என்பதெல்லாம் நீங்க தெளிவா பாத்துக்கணும். ஒரு சுய ஜாதகத்தை கொடுத்து நீங்க பாத்துக்கோங்க நீங்க. ஆனால் இது இந்த சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நீங்க நான் சொல்றது அத்தனையும் சிறப்பா நடக்கும். 100% நிச்சயமாக நடக்கும். ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பள்ளிக்கூடத்துல வேலை செய்யற ஆசிரியர்கள், இந்த தர்மகர்த்தாக்கள், அறக்கட்டளையில வேலை செய்யறவங்க, தொழில் சார்ந்த, அதாவது இந்த அறிவு சார்ந்த நிறுவனத்துல வேலை செய்யறவங்க, அறிவுனா நீங்க எல்லாத்துலயுமே எடுத்துக்கலாம், அந்த கேட்டகரியில எல்லாமே வருது. அதுல இருக்கிறவங்க பூரா வரும். சில விஞ்ஞானிகள் அதாவது இந்த இந்த ஸ்ரீஹரிகோட்டா இந்த மாதிரி பெரிய பெரிய விஞ்ஞான ஸ்தலத்துல ராக்கெட் ஏவுதளம், இந்த மாதிரி கணினி சம்பந்தப்பட்ட துறைகள், இதெல்லாம் வந்து அறிவுபூர்வமா வேலை செய்யறவங்களுக்கு பூரா நல்ல ஒரு அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்க எங்கேயாவது விடுப்பு எடுக்கணும், வெளியில போகணும், வரணும், லீவு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் லீவு கிடைக்கும். சுதந்திரமா வெளியில போய் சுத்திட்டு வரீங்க. அதனால உங்களுக்கு டிப்ரெஷன்லாம் உங்களுக்கு மாறும். டிப்ரெஷன்லாம் அதாவது உங்களுக்கு மன சங்கடங்கள் இருந்தால் அதெல்லாம் குறையும் உங்களுக்கு. நாலாம் பார்வை என்பது சிறப்பு. நாலு கூடியவன் ஐந்தில், ஐந்து கூடியவன் நாளில் பரிவர்த்தனை யோகம். உங்க பிள்ளைகள்னால உங்களுக்கு அனுகூலம் நல்ல சிறப்பா உண்டாகும். படிக்க மாட்டேன்னு சொன்ன பிள்ளைகள்லாம் படிக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் சிறப்பா படிக்கும். நல்ல ஒரு ஏற்றம் தரும் காலம் என்றே சொல்லலாம். அதாவது உங்க கணுக்கால்ல ஏதாவது வலி இருந்துச்சுன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கணுக்கால்ல ஏதாவது வலி இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக தீரும். சில நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நீங்கும். வீட்டிலே உள்ள சில வேலைகள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்துல பார்த்துக்கிடுவீங்க. இது நல்ல ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்ல போனா சில வந்து தலையில இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரும். தலைவலி உள்ளவங்க, அதாவது என்னன்னா தூக்கம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஓய்வு கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளா வந்து நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு மாசம் லீவு, 2 மாசம் லீவு இல்லைன்னு சொன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லீவுல வெளியில சுற்றுலாலாம் போவீங்க. பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வாங்க. சில பேர் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியாம இருப்பாங்க, ரொம்ப நாளாகும், வெளியில வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்களாம் வந்து வீட்டுக்கு இங்க வந்து போகக்கூடிய ஒரு யோகம்லாம் உங்களுக்கு இருக்கும். சொந்த நாட்டுக்கு தாய் நாட்டுக்கு போக முடியாதவங்க வந்து போய் இருப்பீங்க. சொந்த ஊருக்கு போக முடியாதவங்க போய் வந்திருப்பீங்க. உங்க அதிகாரிகள் உங்களுக்கு லீவ் கொடுத்து அனுப்பிவிடுவார், போயிட்டு வாங்கன்னு. அதனால உங்களுக்கு டிப்ரெஷன்லாம் குறையும். ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுக்குண்டான பொருள்கள்லாம் வாங்கி போடுவீங்க. புக்குகள், நிறைய புக்குகள்லாம் வாங்குவீங்க. எப்படி வாங்குவீங்க? சுக்கிரன் 4 கூடியவர் ஐந்தில் 5 கூடியவர் நாளில், ஏற்கனவே சொன்ன மாதிரி பரிவர்த்தனை யோகம்தான். பணம் கொடுத்து வாங்கக்கூடிய யோகம்லாம் வரும். வரா கடன்லாம் வந்து சேர்ந்துடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எங்கேயாவது கொடுத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் பொறுத்தளவுல வந்து இந்த குடுக்கல் வாங்கல் அவ்வளவா இருக்காது. அப்படி ஏதாவது கொடுத்து வாங்கல் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுல எவ்வளவு இருக்குன்னே அவங்க யாரும் பார்க்க முடியாது. அவங்க பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி சில ரகசியம்லாம் அவங்ககிட்ட இருக்கும். வெளியில சொல்லவே மாட்டாங்க, எங்க போறாங்க வராங்கன்னு தெரியாது. கொஞ்சம் கோபம் இருக்கும். அறிவா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோபம் இருக்கும். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரனுடைய அதிபதி செவ்வாய், திருவாதிரை நட்சத்திரனுடைய அதிபதி ராகு பகவான், அதே போல புனர்பூச நட்சத்திர அதிபதி குரு பகவான். உங்கள் ஜனனகால ஜாதகத்துல இந்த மூன்று கிரகங்களும் எங்கே இருக்கின்றன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே உழைப்பு இருந்து கொண்டே இருக்கும். உழைப்பு தான் இந்த வேர்வை வழிய வேலை பார்க்கக்கூடியவங்களாம் மிருகசீர நட்சத்திரக்காரங்களாம் ஹீட்டான இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த 21 நாட்கள் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். உங்களுக்கு சில பணம்லாம் புரளும். உங்களுக்கு உழைப்பு சார்ந்த விஷயங்களை பணம்லாம் இது வரைக்கும் வராதவங்க உழைச்சும் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு பணம் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. அதே போல திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராசியினுடைய அதிபதி புதன், 5இல் புதன், அதே போல 9இல் ராகு. இந்த பித்ருக்காரியங்கள்லாம் செய்யக்கூடியவங்கெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரர்கள் செஞ்சுக்குங்க, பித்ருக்காரியங்கள்லாம் செஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாள்ல பித்ருக்காரியங்கள்லாம் சில உங்க நட்சத்திரம் வர்ற நாள்ல பித்ருலாம் செஞ்சுக்கினீங்கன்னா உங்களுடைய மூதாதையர்களுக்கு சில தர்ம கர்மங்கள் செய்யக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு வரும். சில பேர் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஜாதகத்திலே 9ஆம் இடத்திலே ராகு இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள்லாம் வந்து இந்த தர்ம கர்மாதிபதி இந்த விஷயங்கள்லாம் தர்ம கர்ம காரியங்கள்லாம் செய்ய முடியாதவங்க தட்டிக்கிட்டே போகும். செய்ய முடியாதவங்களாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கிருவீங்க. பணம் புரளும், நல்லா யோக பலன்லாம் இருக்குது. அதே போல மிருகசீர புனர்பூச நட்சத்திரத்துடைய அதிபதி புனர்பூச நட்சத்திர அதிபதி குரு பகவான் ராசியிலே இருக்கிறார். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்குங்க, பேச்சை குறைச்சிக்கணும். உங்க பேச்சுல தடுமாற்றம் ஏற்படும். சரியா? இந்த நேரத்துல ஜென்மத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு அசுப காரியங்கள் எதுவுமே நடக்காது. ஆனால் உங்கள் பேச்சினால் நடக்கக்கூடிய விஷயங்களே நடக்காமல் போயிடும். அதை கவனமா எடுத்துங்க. ராசினுடைய அதிபதி குரு பகவான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே நான் குரு பயிற்சி பலனையும் சொல்லியிருக்கேன், குரு அதிசார பயிற்சியும் சொல்லியிருக்கேன். அதனால வந்து மிதுன ராசிக்காரர்கள் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துங்க. அதே போல இந்த Amman Arul TV நேயர்கள் என்ன எனக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, அதிகமா எனக்கு போன் கால்ஸ் வருது, ஜாதகம் நிறையா கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய வரவேற்புக்கு என்னுடைய நன்றி. நல்ல ஒரு எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. எனவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய கால பயிற்சி உங்களுக்கு நல்ல யோக பலனை கொடுக்க போகிறது. எல்லா சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக அனைவருக்கும் வெற்றி உண்டாகும்.